Swamiye Saranam Ayyappa. நண்பர்களே, உலகம் முழுக்க இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் ஒரு முறை வரக்கூடிய ஒரு புனித பயணம் தாங்க சபரிமலை ஐயப்பன் தரிசனம். இந்த பயணம் சாதாரண பயணம் அல்ல. நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து மலை ஏறி பதினெட்டு புனித படிகளை தாண்டி அந்த பதினெட்டு படிகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம், ஆன்மீகம் எல்லாமே கொண்டு இருக்கு. இந்த வீடியோவில் போகிற முறை, என்னெல்லாம் வேண்டலாம், அங்கே உள்ள ரகசியங்கள், யார் யார் போகலாம், எல்லாவற்றையும் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகலாம். அப்போ தான் நான் போடுற, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்காக இன்னும் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை நான் எப்போவும் கொண்டு வருவேன். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு நாள் சபரிமலைக்கு செல்ல தேவையான முழு தகவலோட தயாராக இருப்பீங்க. வாங்க பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில். இந்த கோவில் கேரள மாநிலத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. அது பரம்பரையாக புனித யாத்திரை தலமாக கருதப்பட்டுட்டு இருக்க ஒரு இடங்க. ஐயப்பன் தரிசனத்திற்கு போகணும்னா முதல்ல நாற்பத்தி ஒரு நாள் மண்டல விரதத்தை வந்துட்டு கடைபிடிக்கணும். அந்த காலத்தில் கருப்பு இல்லைன்னா நீல வேஷ்டி சட்டை இது மாதிரி ஆடைகள் அணிந்திருக்கணும். கழுத்தில் மாலை போட்டிருப்பாங்க, துளசி மாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த விரதம் இருக்கிற நாட்களில் சைவ உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். டெய்லியும் இரண்டு முறை குளிக்கணும். ஐயப்பனுடைய பேரை ஜபம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தரையில் தாங்க தூங்கணும். சுத்தமும் ஒழுக்கமும் தான் இங்கே வந்துட்டு மெயினான ஒரு விஷயம். சுத்தத்தையும் ஒழுக்கத்தையும் காக்கணும். பயணத்துக்கு, அதாவது நம்ம சாமியை பார்க்க போகிறதுக்கு பயணம் செய்கிறதுக்கு முன்னாடி இருமுடி கட்டணுங்க. அந்த இருமுடியில் ஒரு பக்கம் வந்துட்டு கோவிலுக்கு அர்ப்பணிக்க வேண்டிய பொருட்கள், அதாவது நெய் நிரப்பிய தேங்காய், அரிசி, மலர் இது மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் வந்துட்டு பயணம் செய்ய தேவையான பொருட்கள் இது எல்லாமே இருக்குங்க. பெரும்பாலும் பாத யாத்திரை வந்துட்டு பம்பா நதிக்கரையிலேருந்து தான் துவங்கும். அந்த பம்பா நதிக்கரை வரைக்கும் பஸ்ஸுலேயோ இல்லைன்னா வண்டியிலையோ வரைக்கும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து தான் யாத்திரையை வந்துட்டு துவங்காங்க. அங்கே புனித ஸ்நானம் செஞ்சு பதினெட்டு புனித படிகள் ஏறி கோவிலுக்கு போவாங்கங்க. அந்த பதினெட்டு படிகளுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை தத்துவங்களை வந்துட்டு குறிச்சிட்ருக்குங்க. அந்த பதினெட்டு படிகளுக்கும் ஒவ்வொரு தத்துவம்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இருக்க அஞ்சு படி வந்துட்டு பஞ்சேந்திரியம், அதாவது ஐந்து உணர்வுகள், கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் இவை எல்லாமே இருக்குங்க. அடுத்த எட்டு படிகள் வந்துட்டு அஷ்டரசைகள், கோபம், பேராசை, பொறாமை, காமம், மாயை, அகங்காரம், சோம்பல், அஞ்சி இவற்றையெல்லாம் வெல்லணும் அப்படின்னு. இறுதியாக இருக்க அஞ்சு படிகள் வந்துட்டு பஞ்சபூதங்கள், மண், நீர், தீ, காற்று, ஆகாயம், இவங்க எல்லாத்தோடைய ஒற்றுமையை குறிக்கிறாங்கங்க. இருமுடி கட்டிட்டு இந்த கோயிலுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும்தான் இந்த பதினெட்டு படிகள் வழியாக வந்துட்டு கோயிலுக்கு செல்லலாம்.
மித்தபடி இருமுடி கட்டாதவங்க எல்லாருமே பக்க வெளி கதவால் கதவுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அது வழியே தாங்க போவாங்க. அதாவது அதுக்கப்புறம் வந்துட்டு மகர சங்கராந்தி நாளில் வந்துட்டு காணப்படும் மகர ஜோதி தெய்வீக ஒளியை காண உலகம் முழுக்க இருந்து பக்தர்கள் வருவாங்க. இந்த மகர சங்கராந்தி மகர ஜோதி அப்படின்னா என்ன அப்படின்னா, மகர ஜோதி அப்படிங்கிறது மகர சங்கராந்தி தின தினத்தில், அதாவது ஜனவரி பதினாலு இல்லைன்னா பதினஞ்சு அப்படி இருக்கும், இல்லைன்னா பதினாலுலேருந்து இருபதுக்கு அப்படி இருக்கும். சபரிமலை மலை சபரிமலையில் காணப்படும் ஒரு தெய்வீக ஒளி. இந்த நாளில் வந்துட்டு சபரிமலையில் ஒரு ஒளி காணப்படுமாங்க. இது மாலை நேரத்தில் புறப்பகுதியில் மூன்று முறை தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. பக்தர்கள் வந்துட்டு இதை ஐயப்பனுடைய அருளால் தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. அறிவியலோட விளக்கம் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, இது பக்கத்தில் இருக்கிற பொன்னம்புலமேடு அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியில் சிலர் ஏற்றும் தீப ஒளி தான் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஐயப்பன் பக்தர்களுக்கு இது ஒரு ஆன்மீக அனுபவம் மாதிரியே தெரிஞ்சிட்டு இருக்குதுங்க. இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. என்னன்னா, மலைப்பகுதியில் இருக்கும் காட்டு விலங்குகள் வந்துட்டு யாரையுமே தாக்காதவை, யானை புலி எதுவுமே யாரையுமே தாக்காதுங்கிற ஒரு நம்பிக்கைங்க. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, ஆண்கள், அதாவது ஆண்களுமே ஒரு வயது முதல் விரதம் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் போகலாம் அப்படிங்கிறாங்க. திருமணமாகாத பெண்கள், அதாவது பத்து வயதுக்குள்ள பெண்கள், இவங்களை திருமணமாகாதவங்கன்னு சொல்கிறத விட ஏஜ் அட்டன் பண்ணாத பெண்கள், பத்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. பாரம்பரியப்படி அதாவது பத்து முதல் ஐம்பது வயது பெண்கள் வந்துட்டு செல்ல மாட்டாங்க. ஆனால் கொஞ்ச காலம் வந்துட்டு நீதிமன்ற உத்தரவத்தால் சிலர் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க சபரிமலைக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ரயில், ட்ரெயின், பஸ்ஸு, விமானம் மூலியாக பம்பை வரைக்கும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மலை ஏறுவாங்க. இந்த யாத்திரை ஆறு மலை ஏறும்போது முழுக்க முழுக்க சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற ஒரு ஜபத்தை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு மலை ஏறணுமாங்க. சபரிமலை ஐயப்பன் கோயில் வந்துட்டு முழு வருடமும் திறந்திருக்காது. சில குறிப்பிட்ட நாட்கள் தாங்க திறந்திருக்கும். அதை பக்தர்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, மண்டல காலம் மற்றும் மகர ஜோதி காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இதுதாங்க இந்த ஐயப்பனுடைய ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸுமே இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. இதில் வந்துட்டு இன்னும் நிறைய சொல்லாத டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு கீழே ஒரு பெண்மணி இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய ஸ்டோரியெல்லாம் இருக்குது. வேணும்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு நம்மளோட சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.